Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் போரை நிறுத்துவாரா? நிறுத்துவது அவருடைய நோக்கம் அல்ல, நிறுத்துவது போல நடிப்பது அவருடைய நாடகம். இந்த கருத்தை அடியொற்றி இதற்கான காரணங்கள் என்ன என்பதை டென்மார்க்கில் இருக்கின்ற ஓஹூஸ் பல்கலைக்கழகத்தினுடைய சர்வதேச அரசியல் விவகார பேராசிரியர் PhD கற்கை கற்ற ராஸ்முஸ் புரூன் பெட்டர்சன் கூறிய கருத்து இன்றைய ஞாயிறு பத்திரிகையில் சிறப்பு கட்டுரையாக வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது உக்ரைன் போரை நிறுத்துவதாக இருந்தால் சில நிபந்தனைகளை ஐரோப்பிய நாடுகள் செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். முன்னர் ஆட்சிக்கு வந்ததும் 24 மணி நேரங்களில் உக்ரைன் போரை நிறுத்துவேன் என்றும், ரஷ்ய அதிபர் தன்னுடைய ஆப்த நண்பன் என்றும், தான் சொன்னதை அவர் கேட்பார் என்றும் கூறியிருந்தார். அந்த 24 மணி நேரங்கள் எங்கோ தொலைந்து போய்விட்டன. இப்பொழுது மறுபடியும் பிரச்சனையை தீர்ப்பதாக இருந்தால் முதலாவது ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவிடம் இருந்து வாங்குகின்ற ஆயிலை 2028ஆம் ஆண்டிற்கு உள்ளாக நிறுத்துவது என்ற உடன்பாட்டிற்கு வருவார்களாக இருந்தால் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதிப்பதற்கு தான் தயாராக இருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து என்ன? ரஷ்யாவிடம் இருந்து மலிவு விலையில் ஆயிலை ஐரோப்பாவில் ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள் வாங்குகின்றன. இந்த நாடுகள் ரஷ்யாவுடன் நட்பாகவும் இருக்கின்றன. ஐரோப்பாவினுடைய மேற்கு நாடுகளுடன் ஒப்பிட்டால் குறைந்த வருமானம் உள்ள நாடுகளாக இருப்பதனால் ரஷ்யாவினுடைய எரிவாயு, ஆயில் என்பன இவற்றினுடைய பொருளாதாரத்தின் ஆணி வேராகவும் இருக்கின்றன. எனவேதான் இந்த நாடுகள் இதை எப்படி நிறுத்தும் என்பது கேள்வி. அப்படி நிறுத்துமாக இருந்தால் ரஷ்யா மீது விதிக்கப்படுகின்ற பொருளாதார தடைகளினால் ரஷ்யாவிற்கு ஏற்படுகின்ற நஷ்டத்தை விட அந்த ஆயிலை வாங்காமல் விடுவதனால் ஐரோப்பாவிற்கு ஏற்படுகின்ற நஷ்டம் பெரிதாக இருக்கும். இதை டொனால்ட் ட்ரம்ப் கணித ரீதியாக நன்கு அறிவார். ஆகவேதான் அவர் இப்படி ஒரு தூண்டிலை போடுகின்றார். இதன் மூலமாக உக்ரைன் போரை நிறுத்துவதற்கான வழியை காட்டுகின்றார். ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை வாங்குவதையும் உக்ரைன் போரையும் ஒரே தராசில் வைக்கின்றார். இரண்டாவதாக அவர் குறிப்பிடுகின்றார், சீனா மீது அமெரிக்கா போல அமெரிக்காவை விட அதிகமாக வரி விதிக்க வேண்டும் என்றும், சீன பொருட்களுக்கு ஐரோப்பிய வரியானது 50-100% வரை இருக்க வேண்டும் என்றும், உக்ரைனில் அமைதி ஏற்படும் வரை இது அவசியம் என்றும் கூறுகின்றார். எதற்காக சீன பொருட்களுக்கு அதிக வரி விதிக்க வேண்டும்? உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு கூடுதலான உதவிகளை சீனா வழங்குகின்றது, 70% உதவிகளை. எனவே சீனாவிற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி இந்த போரில் ஒரு அமைதியை கொண்டு வர வேண்டும் என்றால் அமெரிக்கா மட்டும் சீனாவிற்கு வரி விதிப்பது அல்ல, ஐரோப்பாவும் வரி விதிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஐரோப்பா வரி விதிக்க வேண்டுமாக இருந்தால் விளைவு என்ன ஆகும் என்று பேராசிரியர் ராஸ்முஸ் புரூன் பெட்டர்சன் கேட்கின்ற பொழுது, சீனாவிற்கு அது பலத்த வலியை ஏற்படுத்தும். முதலில் சீனா இதனால் கஷ்டப்படும். அதன் பின்னர் புதிய சந்தைகளை கண்டுபிடித்த பின்னதாக சீனா இயல்பு நிலைக்கு வந்துவிடும். கடைசியில் ஐரோப்பிய ஒன்றியம் டொனால்ட் ட்ரம்பை நம்பி சீனாவுடன் பகைத்து தனக்கு தானே சுயமாக கோல் போட்டு கொண்டது போன்ற அவலமான ஒரு பொறிக்குள் சிக்கப்படும். இது டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியும். இதனால் தான் அவர் இரண்டு காரியங்களையும் சொல்லுகின்றார். இந்த இரண்டும் நடைமுறை சாத்தியம் இல்லாதது, நாய்வாலை நிமிர்த்த முடியாது என்பது போல கடினமான இரண்டு வேலைகளை சொல்லி இவைகளை செய்வீர்களாக இருந்தால் உக்ரைன் ரஷ்ய யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவேன், இல்லையேல் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை பெரிய அளவில் விதிப்பேன் என்று கூறுகின்றார். ஆனால் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் இது குறித்து பேசுகின்ற பொழுது, ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை நிறுத்துவதாக இருந்தால் ஐரோப்பா இணங்கி வர வேண்டும். அப்படி இணங்கி வந்தாலும் கூட ரஷ்யா மீது மிகப்பெரிய தடையை விதிப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முன்வர வேண்டும். அப்படியான தடை விதிக்கப்படுமாக இருந்தால் தாங்களும் அதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இதை செய்ய மாட்டார், இதை ஒரு காரணமாகவே கூறுகின்றார் என்று இந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. சீனாவிற்கு வரியை விதிப்பதன் மூலமாக சீனாவினுடைய தண்டனை வரியை ஐரோப்பா சுமக்க நேரிடும். அதன் காரணத்தினால் ஐரோப்பாவில் பலத்த வேலை இழப்புகள் ஏற்படும். இத்தனை பிரச்சனைகளையும் ஐரோப்பா தாங்கி ரஷ்யாவிற்கு எதிராக தடை விதிப்பதாக இருந்தால் ஐரோப்பாவின் இழப்பு ரஷ்யாவை விட பேரிழப்பாக அமையும். எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய அடிப்படையான நோக்கம் உண்மையாக உக்ரைன் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவது அல்ல, அதை ஆதாரமாக வைத்து தன்னுடைய எண்ணங்களை பேசுவதும் இது போன்ற கருத்துக்களை கூறுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் சட்டென அதை மறந்து போவதும் அவருடைய அரசியலாக இருக்கின்றது. அடுத்தபடியாக டொனால்ட் ட்ரம்ப் இதுவரை வெளியில் எடுக்காத அக்சிலரேஷன் கிராவ் என்று டேனிஷ் மொழியில் கூறப்படுகின்ற இன்னொரு புதிய ஆயுதத்தை தூக்கப் போகின்றார் என்று கூறுகின்றார். அதாவது அமெரிக்கா செய்வதை விட அமெரிக்காவிற்கு சாதகமான வேலையை ஐரோப்பா அதை விட வேகமாக செய்ய வேண்டும். ஈராக் போருக்கு அமெரிக்கா புறப்படுகின்றது என்றவுடன் எள் என்று அமெரிக்கா சொன்னால் எண்ணெயாக நின்று விடுவோம் என்று டென்மார்க் உடனடியாக படை கொண்டு சென்றது. பிரிட்டன் உடனடியாக படை கொண்டு சென்றது. இது அக்சிலரேஷன் கிராவ் என்று கூறப்படுகின்ற வேகமாக அமெரிக்காவிற்காக தொழில்படுகின்ற செயற்பாடாகும். ஏறத்தாழ அடிமைகளை விரட்டுவது போல இருக்கும். இதை ஐரோப்பா செய்ய வேண்டும் என்று அடுத்த கயிற்றை அவர் வீசுவார் என்றும் குறிப்பிடுகின்றார். ஆயிலை நிறுத்துவதாக இருந்தால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை வாங்குபவர் அல்ல. ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை வாங்கி மாற்று சந்தை ஒன்றை கண்டுபிடிக்காத நாடுகளை 2028ற்குள் நிறுத்துங்கள் என்று கூறி அமெரிக்காவினுடைய 2 மடங்கு விலை கூடிய ஆயிலை இறக்குங்கள் என்று கூறுவதனால் எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்பதற்கு விடை கிடையாது.
காசா நகரில் இருந்து 2.5 லட்சம் மக்கள் தங்களுடைய சுய பாதுகாப்பிற்காக வெளியேறி இருக்கின்றார்கள் என்று இஸ்ரேலினுடைய இராணுவம் அறிவித்திருக்கின்றது. காசா நகரில் நேற்று வீசப்பட்ட துண்டு பிரசுரங்கள் அங்கு மோசமான படை நடவடிக்கை ஆரம்பிக்க இருப்பதன் அடையாளமாக இருந்தது. ஆகவே இந்த மக்கள் தாமாகவே வெளியேறி இருக்கின்றார்கள் என்று இஸ்ரேல் கூறுகின்றது. ஆனால் இவ்வளவு பெருந்தொகையான மக்கள் அங்கிருந்து வெளியேறியமைக்கான காணொலிகளோ புகைப்படங்களோ இல்லாமல் இருப்பதனால் இதை உறுதி செய்ய முடியவில்லை என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வெள்ளிக்கிழமை பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி ஆகிய 3 நாடுகளும் இணைந்து உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று இஸ்ரேலுக்கு அறிவித்திருப்பது தெரிந்ததே. சிவில் இழப்பும் உள்ளக கட்டமைப்பு அழிவும் ஏற்படும் என்றும் இவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கட்டாரில் இருந்து ஹமாஸ் அமைப்பினரை உடனடியாக கட்டார் வெளியேற்ற வேண்டும், இல்லையேல் அவர்கள் அங்கு சொகுசாக இருந்தபடி எந்த விதமான அமைதியும் ஏற்பட விடாது தடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் காசாவில் மக்கள் படும் துயர் பற்றி அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லாமல் இருக்கின்றது. அவர்களுக்கு வலி ஏற்பட்டால் மட்டுமே இதை விளங்கிக் கொள்வார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையும் நிராகரித்த பின்னரும் இஸ்ரேல் இந்த விவகாரத்தில் ஒழுங்கற்று நடப்பதனால் இஸ்ரேல் தான் இதற்கான முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்ற இடம் நோக்கி சர்வதேச சமுதாயம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு காசாவில் நீண்ட காலமாக அதிகாரத்தில் இருந்ததால் தான் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு படை நடவடிக்கை அவர்கள் நடத்தினார்கள் என்றும் மறுபடியும் அவர்களை அதிகாரத்தில் இருக்க வைக்க முடியாது என்பதும் இஸ்ரேலினுடைய குரலாக இருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இஸ்ரேலுக்கு உள்நாட்டில் இன்னொரு பிரச்சனை இருக்கின்றது. அவர்களுக்கு பிரச்சனையை சரிவர கையாள தெரியவில்லை என்றும் எந்த நோக்கத்திற்காக படையெடுத்து சென்றார்களோ அந்த படையெடுப்பு முடிவடையவில்லை. அவர்கள் குறிப்பிட்டது போல பணைய கைதிகளை விடுதலை செய்யவும் முடியவில்லை. எனவே இஸ்ரேலினுடைய படையெடுப்பானது பிழைத்து விட்டது. தவறான நிர்வாகம் காரணமாக சகல விடயங்களும் பின்னடைவு கண்டுவிட்டன என்று கடும் விமர்சனங்கள் இஸ்ரேலுக்குள் இருக்கின்றன. இந்த நிலையில் ஐரோப்பாவும் இஸ்ரேல் தொடர்பாக காரசாரமான முடிவை எடுக்காமல் அமைதியாக இருக்கின்றது. அவர்களும் கடுமையான முடிவை எடுக்க வேண்டும் என்கின்ற அழுத்தம் இப்பொழுது ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேல் நோக்கி பயணித்திருக்கின்றார். கட்டார் மீது எதற்காக தாக்குதல் நடத்தினீர்கள் என்ற கேள்விக்கான பதிலை டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்குவதற்காக. இஸ்ரேல் செய்வது நயவஞ்சகம் என்பதை உலக நாடுகள் ஒப்புக்கொள்ளுகின்றன. ஆனால் இந்த வழியை தவிர இஸ்ரேலுக்கு வேறு வழி இல்லை. இஸ்ரேலிடம் இருக்கின்ற ஆயுதங்களை வைத்து ஒரு போரை புரிய வேண்டுமாக இருந்தால் நயவஞ்சகமான ஒரு போரை தவிர வேறொரு நேர்மையான போரை புரிய முடியாது. ஏனென்றால் இஸ்ரேலினுடைய ஆயுதங்களுக்கு சமனான அதே அளவு பெறுமதியுள்ள ஆயுதங்கள் ஹமாஸ் அமைப்பிடம் இல்லை. எனவே நயவஞ்சக போர் ஒன்றையே நடத்த முடியும் என்பதுதான் இஸ்ரேலினுடைய நிலையும் இஸ்ரேலின் கையில் இருக்கும் ஆயுதங்களின் நிலையுமாக இருக்கின்றது. புது வகையான ஒரு போருக்கு பொறுமையும் காத்திருப்பும் அவசியம். அது இஸ்ரேலிடம் இல்லாமல் இருப்பதே இந்த பிரச்சனையின் அடிநிலையாகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.